ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கு இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறதும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்குறதும் சரி ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி பக்கத்தில் எங்கள் பெரியம்மா வீட்டில் இருக்கிற செடிகள் தான் உங்ககிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்.
மிளகா.
ரொம்ப அழகாக நிறைய செடிகள் வச்சுருக்காங்க அவங்க. அம்மா வீட்டில் கூட நாங்கள் நிறைய எதுவுமே வைக்கலை, ஏன்னா இடங்கள் வந்து இன்னும் சரி பண்ணலை.
அம்மா இங்க ஒரு மிளகா.
அதனால் பெரியம்மா வீட்டில் நிறைய செடிகள் அவங்க வச்சு தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள்.
உங்களுக்கு தண்ணியில ஊத்துனேன்.
மிளகா செடி எப்படி அழகாக காய்ச்சிருக்கு. நிறைய மிளகா காய்ச்சிருந்துச்சு. நேற்று கொஞ்சம் நான் பறிச்சுட்டு போயிட்டேன்.
அம்மா அப்படி இதுக்குள்ள போவோம்.
பழுத்தே கிடக்கு.
அம்மா இதுக்குள்ள.
பார்க்குறதுக்கு அப்படி பறித்து சாப்பிடணும் போல் இருக்குது. சாப்பிட்டாலும் தெரியும். நல்ல சோப்பாக அழகாக இருக்குல்ல. அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளோட வியூவர்ஸும் சரி சப்ஸ்கிரைபருக்கும் சரி நிறைய பேருக்கு இந்த மாதிரி இந்த தோட்டத்தில் உள்ள செடிகள் நிறைய பிடிச்சிருக்கு.
அம்மா
அவங்களுக்குமே விரும்பி பார்க்குறீங்க. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வெளியில் தான் இருக்கீங்க. அதனால் இந்த தோட்டத்து வீடியோஸ் எல்லாம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. இப்போ நான் எடுக்கிறது கரெக்டாக ஒரு 12:30 இருக்கும் மதியம் போல். ஆனால் இந்த இடம் வந்து அவ்வளவு ஜில்லுன்னு வெயிலே தெரியாமல் பசுமையாக கண்ணுக்கு அப்படி குளிர்ச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது செடி. அந்த ஸ்மெல்லு பக்கத்தில் வந்த உடனேயே சூப்பராக இருக்குது.
ஆ சரி.
அந்த இலைய பறிக்கலை, ஆனால் அதை அப்படி தொட்டு ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே அவ்வளோ ஸ்மெல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. துளசி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. அடிக்கடி பக்கத்தில் பார்க்குற, அதாவது எனக்கே நம்ம ஃபுல்லாக கிராமத்து சைடு ஃபுல்லாக நிறைய செடிகள்லாம் நம்ம அடிக்கடி பார்ப்போம். அதை பார்க்குற எனக்கே இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னா, வெளியில் இருக்கிற நீங்கள், ஃபாரினில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி பட்டவங்கள்லாம் இதை பார்க்கும்போது இன்னுமே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஒரு நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இப்படி ஒரு வீடியோ. இந்த சைடு ஃபுல்லாக பெரும்பாலும் மயில் அதிகமாக இருக்குது. எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்கள் பார்க்குறதுக்கே. காலையில் நான் வரும்போது பார்க்குறேன், ஒரு வீட்டு மேலே மயில் இப்படி தான் உட்காந்துருந்துச்சு. நான் கூட ஏதோ சிலை மாதிரி இருக்குது, ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு நினச்சி பார்க்குறேன். அது வந்து மயில். நல்லா மேலே 2 மாடி இருக்கும், அதுக்கு மேலே உட்காந்துருந்துச்சு. அப்புறமா தான் பார்க்குறேன் அது வந்து உண்மையான மயில். ஹாய், இங்கே பாருங்க, என்னலுக்காக உட்காந்துருக்கீங்களா? எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரியல, என்னோடய கேமரா நார்மலான மொபைல்னால. வாவ், சாப்பிட்டீங்களா?
அழகாக இருக்குது பாருங்கள், மாமரத்தில் உட்காந்துருக்கு. இது வந்து பக்கத்து தோப்பில். சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவங்க நிழலுக்காக உட்காந்துருக்கட்டும். நம்ம அடுத்த செடிகளை பார்ப்போம். ரோஸ் வச்சுருக்காங்க. அது அவ்வளோவா ஃப்ரெஷ்ஷாக வரலன்னு நினைக்கிறேன். இல்லை, இது என்ன வகை ரோஸுன்னு தெரியல, வித்தியாசமாக ஏதோ கொடி மாதிரி போகுது. வாவ், எனக்கு பிடிச்ச வெத்தலை செடி. எங்கள் வீட்டில் இப்போ தான் வெத்தலை செடி வச்சுருக்கேன், வந்துகிட்ருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, பறித்து திங்கணும் போல் இருக்குது. அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் நிறைய வாழைக்கன்று வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாதுளங்கண்டு, அவரைக்காய் செடி, காய்கறி செடியெல்லாம் நிறைய போட்டு வச்சுருந்தாங்க முன்னாடி. இப்போ அவ்வளோவா காய்கறி செடி இல்லை, நிறைய காய்கறி செடி போட்டு வச்சுருந்தாங்க பெரியம்மா. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து ஒரு மல்லிகைப்பூ செடி, கொடி மல்லியா என்னன்னு தெரில, நல்லாயிருக்கு. கொடுக்காப்புளி செடின்னு சொல்லுவோம்ல, அது நல்லா நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி முருங்கை மரமுமே நிறைய இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக கீரையும் சரி முருங்கைக்காயும் சரி அப்பப்போ அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். வந்து இந்த ஆடு வச்சுருக்கிறனால அதுக்கு தேவைப்படுறதுக்காக அவங்க வளர்த்து வச்சுருக்காங்க. பிரியாணி இலையா ஏதோ சொல்லுவாங்கள்ல, பிரியாணிக்கு போடுவோம் இந்த ரம்ப இலையோ ஏதோ சொல்லுவாங்கள்ல, அந்த செடி. நான் இப்போ ஷூட் பண்ணுறது வெயிலில், அதனால் உங்களுக்கு எந்தளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரியல வீடியோ. நிறைய மல்லிகைப்பூ செடி தான் வச்சுருக்காங்க. மாங்கண்டு நம்ம வீட்லேயுமே மாங்கண்டு நிறைய வச்சுருந்தோம். இப்போ வீடு வேலை நடக்கிறனால அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. சப்போட்டா குட்டியாக தான் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே மொட்டு வச்சுருக்கு. இது ஏதோ ஒரு பாதாம் ஏதோ ஒரு மரம் சொல்லுவாங்கள்ல, அந்த மரம் நினைக்கிறேன். எனக்கு சரியாக பேர் தெரில. இது நல்லா ஒரு பெருசாக ஒரு விதை மாதிரி ஒன்று வரும், அதுக்குள்ளது. நம்ம வெயில் வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துடுறோம். ஆனால் இந்த செடிகளுக்கெல்லாம் வந்து வெயிலும் சரி, எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் அதை தாங்கித்தானே ஆகணும். குட்டி குட்டி வாழைக்கண்டா வச்சுருக்காங்க தனியாக எடுத்து, இனி தனியாக தனியாக வைப்பாங்க போல். இது வந்து ஆரஞ்சு சாரி எலுமிச்சக்கண்டு. இது எலுமிச்சை. இது வந்து இந்த பெருநெல்லிக்காவா, அந்த பெரிய நெல்லிக்காய்.
நல்லா மாங்கண்டு நிறைய வச்சுருக்காங்க. ஊட ஊட மாங்கண்டு, கொய்யாக்கண்டு எல்லாமே இந்த ஒட்டுக்கண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டைப்பு. நல்லா சீக்கிரமாகவே காய்ச்சிரும் அப்போன்னா. ஃபுல்லாக பாருங்கள், முருங்கை மரம் தான் போல். முருங்கை வாழை அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் இடம் நல்லா இன்னும் க்ளீன் பண்ணி போட்டால் இதை விட சூப்பராக இருக்கும். இன்னுமே இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ரசித்தது கிடையாது. ஆனால் இப்போ இந்த அக்ரி சம்மந்தமாக நிறைய ட்ரைனிங் போக போக விவசாயத்தை பற்றி நிறைய நம்ம தெரிஞ்சுக்கும் போதும், இந்த மாதிரி தாவரங்களை பற்றி, செடிகளை பற்றி, அதுகளுக்குள்ள விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கும் போது அது மேலே நம்மளையே அறியாமல் ஒரு பிடிப்பு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிகமான வெயிலில் இந்த மாதிரி கிளைமேட் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது இந்த மாதிரி வியூஸ் எல்லாம். இவ்வளோ வெயில்லையுமே கிட்டத்தட்ட ஒரு 12:30 1 மணி இந்த வீடியோ நான் மதியம் எடுக்கும்போது. ஆனால் அந்த வெயிலே தெரியாமல் இந்த இடமே அவ்வளோ ஒரு கூலிங்காக நல்லா இருக்க மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹாப்பி மொமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.